அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த சாமர சம்பத் தசாநாயக்க என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் பல்வேறுபட்ட வழக்குகளில் 3 வழக்குகள் இவருக்கு எதிராக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த 3 வழக்குகளில் 2 வழக்குகளுக்கு இவருக்கு பிணை வழங்கப்பட்டது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் மூலம் இவருக்கு இந்த பிணை வழங்கப்பட்டிருந்தது 2 வழக்குகளுக்கு. ஆனாலும் மூன்றாவது வழக்கு அவர் சென்ற போது மூன்றாவது வழக்கில் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டிருந்தது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் ஏப்ரல் 1ஆம் தேதி அளவில். இவரை நன்றாக கவனித்தீர்களாக இருந்தால் ஒரு பருத்த தோற்றத்தோடு இருப்பார். இவர் கடந்த காலங்களில், இவர் அண்மை காலங்களில் நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தை தீவிரமாக விமர்சித்து வருகின்ற ஒருவர். இவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி என்கின்ற அந்த கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த நல்லமா நல்லமா என்று ஒரு அடுக்கு வார்த்தைகளை பேசி இந்த அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றமையும் நாங்கள் இங்கு பார்க்கலாம். இவருக்கு தான் இன்றைய தினம் 3 வழக்குகளில் 2 வழக்குகளுக்கு பிணை வழங்கப்பட்ட போதும் ஒரு வழக்கில் இவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஆஸ்பத்திரி என்று சொல்லக்கூடியதான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை. வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போதனா வைத்தியசாலையாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை இருக்கின்றது. இந்த வைத்தியசாலை தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்களும் சரி, அதே போல் தாதியர்களும் சரி, நோயாளிகள் விடயத்தில் ஒரு அக்கறையற்று இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று ஆதாரபூர்வமான ஒரு வீடியோ கூட வந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று சொன்னால், இந்த வீடியோவை பார்த்துவிட்டு நாங்கள் விடயத்திற்கு வரலாம்.
மாஸ்டர் துண்டு வெட்டையிலேண்டா நாங்கள் வீட்டுக்கார வர சொல்லி சாப்பாடு எடுத்து சாப்பிட்றோம். துண்டு வெட்டியாச்சுன்னு சொல்லி போட்டு ஒரு சைன் வைக்கிறதுக்கு அவர் அதால தெரிகிறார், இதால தெரிகிறார். எத்தனை பேருக்கு வெட்டியாச்சு? வெட்டினா 5 மணிக்கு மருந்து எடுக்கணும். 5 மணிக்கு மருந்து எடுக்கணும். 4:30க்கு மேலே ஆச்சு. அவன் சாவி தெரியாதான் சரி உங்களுக்கு doctor மாதிரி.
இந்த காணொலியில் நாங்கள் பார்த்தால் அந்த வைத்தியர் ஒருவர் டிக்கெட் வெட்டு என்று சொல்வார்களே, அதாவது வீட்டுக்கு செல்வதற்கு முன்னர் அவர்களுக்குரிய பதிவுகள் வெட்டப்பட்டு வைத்தியர் ஒருவர் கையொப்பத்துடன் அவர்கள் வெளியேறுவார்கள். வெளியேறுகின்ற போது வைத்தியரால் பரிந்துரைக்கப்படுகின்ற மருந்துகள் வந்து வைத்தியசாலை மருந்தகத்தில் வழங்கப்படும். ஆகவே இதற்கு வந்து அவர்கள் இந்த வைத்தியசாலையிலிருந்து சிகிச்சை பெற்று வெளியேறுகின்ற போது வைத்தியர் ஒருவர் அத்தாட்சிப்படுத்தி கையொப்பம் வைக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனாலும் அண்மை காலங்களில் இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று நோயாளர்கள் வெளியேறுவதற்காக பல மணி நேரங்கள் காத்து கொண்டிருப்பதாக ஒரு பல்வேறுபட்ட விமர்சனங்கள் வந்து சமூக வலைத்தளங்களிலும் சரி நேரடியாகவும் பல்வேறுபட்ட தரப்பினரால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இதில் பாதிக்கப்பட்ட பலர் வந்து இது தொடர்பாக கூறுகின்றார்கள். இன்றைய தினம் வைத்தியசாலையில் ஏற்கனவே இவர்கள் காலை விடுவிக்கப்படுவார்கள் என்று டிக்கெட் வெட்டி வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் என்று சொல்லப்பட்ட போதும் அவர்கள் பல மணி நேரங்களாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய டிக்கெட் வெட்டப்பட்ட போதும் அதில் வைத்தியர் கையொப்பமிடாமல் அவர் தன் பாட்டுக்கு தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்ததாகவும் அதே போல் தாதியர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்ததாகவும் மக்களால் குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த வீடியோ கூட பார்ப்பீர்கள், அந்த வைத்தியர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். இது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மட்டுமல்லாமல் இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள் மட்டுமல்லாமல் இலங்கையில் பரவலாக இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளில் இந்த நிலைமைதான் காணப்படுகின்றது. போதனா வைத்தியசாலை என்பது வந்து ஒரு பரந்துபட்ட ஆளணியினை கொண்ட ஒரு வைத்தியசாலையாக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் தர அதி உயர் வசதிகளை கொண்ட ஒரு வைத்தியசாலை தான் அந்த போதனா வைத்தியசாலை இருக்கின்றது. இவ்வாறான நிலைமையில் இங்கே ஒரு பரந்துபட்ட ஆளணி இருக்கக்கூடிய நிலைமையில் நோயாளர்கள் வந்து பரந்துபட்ட அளவில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இவ்வாறான நிலையில் இந்த நோயாளர்களை சிகிச்சை முடிந்த பின் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவது என்பது ஒரு இலகுவான காரியமல்ல என்கின்ற ஒரு வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும், ஆனால் அந்த வாட்டிற்கு பொறுப்பான வைத்தியர்களும் சரி அல்லது தாதியர்களும் சரி அந்த நோயாளர்கள் தொடர்பாக கவனம் எடுக்காமல் அவர்கள் பாட்டிற்கு அரட்டை அடித்துக் கொண்டிருப்பதும், அதேபோல் தொலைபேசியில் வீணாக பேசி மக்களது நேரத்தை வீணடிப்பது வந்து ஒரு முரணான ஒரு விடயமாக நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்களை வெளியேற்றிவிட்டு இவர்கள் தங்களது தனிப்பட்ட வேலைகளில் இருக்கலாம். அந்த வீடியோ கூட ஒருவர் சொல்லுகின்றார், இதற்கு சாவகச்சேரியான் தான் சரி என்று, சாவகச்சேரியான் இல்லாத குறை என்று கூறுகின்றார். அவர் கூறுவது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை தான் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படியான சம்பவங்கள் வைத்தியசாலைகள் நடக்கின்ற போது இந்த archchuna இல்லையே என்று ஏங்குகின்ற சம்பவங்களும் பொதுமக்களால் அண்மை காலங்களில் சொல்லப்படக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு archchuna தான் இதற்கு தேவை என்று இல்லை, archchuna தான் இதற்கு வந்து இவ்வாறான பிரச்சனைகளை வந்து பேச வேண்டும் என்று இல்லை. ஒவ்வொருவரும் வந்து தங்களுக்குரிய பிரச்சனைகள் என்று வருகின்ற போது இதில் archchuna கூட இது தொடர்பாக இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டி கவலை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக தான் பேசிய போதெல்லாம் தன்னை பைத்தியர் என்று பலரும் ஏளனம் செய்ததாக கூட archchuna தனது ஒரு முகநூல் பதிவு ஒன்றில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கு வந்து archchuna தான் வர வேண்டும் என்று இல்லை, சாதாரண பொதுமக்களே அவர்களை வந்து சுட்டி அவர்களை கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையும் இருக்கின்றது. பார்ப்போம், இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை நிர்வாகம் என்ன நடவடிக்கையை எடுக்கப் போகின்றது என்பதனை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றொரு செய்திக்கு செல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய கல்வி முறைமையில் வந்து காப்போதா சாதாரண தர பரீட்சை என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பரீட்சையாக இருக்கின்றது. உயர்தரத்திற்கு மாணவர்களை அனுமதிக்கக்கூடிய ஒரு பரீட்சையாக இது இருக்கின்றது. ஆகவே இந்த பரீட்சையில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் வந்து தங்களது இறுதி நாள் பரீட்சைகள் முடிவடைந்ததன் பின்னர் அவர்களது உடைகளில், வெள்ளை உடைகளில் நீல நிற பேனாமைகளில் கரைத்த நிறங்களை, வர்ணங்களையோ அல்லது நீல நிற மைகளை வந்து ஊற்றி கொண்டாடுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. இது தொடர்பாக பலராலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பலரும் இது தொடர்பாக குறை கூறி வருகின்றார்கள். அதாவது பெற்றோரது வளர்ப்பு சரியில்லை என்று ஒரு சாரார் கூறுகின்றார்கள். ஆசிரியர்கள் ஒரு நல்ல புத்திமதிகளை மாணவர்களுக்கு சொல்லி வளர்ப்பதில்லை என்கின்ற பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இது தொடர்பான ஒரு காணொலி ஒன்று வெளியாக இருக்கிறது. அந்த காணொலியினை பார்த்துவிட்டு நாங்கள் விடயத்திற்கு வரலாம்.
இந்த காணொளியில் பார்ப்பீர்களாக இருந்தால் ஒரு மாணவி ஒருவரது சட்டையில் மாணவர் ஒருவர் ஒரு வர்ண பேனாவினால் அந்த அவரது சட்டையில் ஏதோ எழுதுவதை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை முகநூல்களில் பதிவிட்டு வருகின்ற பலரும் இது ஒரு கடைந்தெடுத்த காவாலித்தனம் என்று கூட பதிவிட்டு வருகின்றார்கள். ஆகவே மாணவர்கள் இது தொடர்பாக மாணவர்களுக்கு பெற்றோர் ஒரு தகுந்த அறிவுரைகளை வழங்க வேண்டிய ஒரு கடப்பாடும் இருக்கின்றது. இவ்வாறு செய்கின்ற மாணவர்கள் வந்து எதிர்காலத்தில் எவ்வாறான ஒரு சமுதாயத்தில் எவ்வாறான ஒரு வளர்ச்சி போக்கை காட்டப் போகின்றார்கள் என்கின்ற ஒரு பரந்துபட்ட கேள்வியும் இருக்கின்றது. உண்மையில் தற்காலத்தில் கூட பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல பாடசாலைகளில் இந்த போதைப் பொருள் பாவனை மாணவர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதாக ஒரு குற்றச்சாட்டு நிலவி வருகின்றது. இது வெளிப்படையாக அந்த பாடசாலையின் கௌரவத்திற்கு இழுக்கென்கின்ற வகையில் இவ்வாறான சம்பவங்கள் மூடி மறைக்கப்பட்டு வருகின்ற போதும், ஆனால் இது இவ்வாறான சம்பவங்கள் பரவலாக இடம்பெற்று வருகின்ற ஒரு குற்றச்சாட்டும் நிலவி வருகின்றது. இவ்வாறான இந்த சமூக விரோத போக்குகள் வந்து பாடசாலை மட்டத்திலே மாணவர்கள் மட்டத்திலேயே பெருகி வருவது என்பது எமது எதிர்கால சந்ததியினரது ஒரு விழுமியம் மிக்க வாழ்க்கை முறையினை எவ்வாறு கட்டியெழுப்பப் போகின்றது என்பது தொடர்பான பெரிய கேள்விதான் இருக்கின்றது. இந்த பெற்றோர்கள் தான் தங்களது பிள்ளைகள் தொடர்பாக கூடுதல் கரிசனம் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்தும் எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கலாம். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.